இந்த காலத்தில் ஒரு பரட்டை தலையோட கரேல் ஒரு அடியாளு கூட சினிமாவில் சான்ஸ் கிடச்சிருக்காது. அந்த மாதிரி உருவத்தோட ஒரு நடிகர் உள்ளே வந்து பாப்புலர் ஆனார்னா அது ரஜினி. அந்த வகையில் அவர் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர், அதாவது ஒரு புது மாதிரி இதை நடிகரை அறிமுகப்படுத்தினார். இப்போ கமல்லாம் இருக்காங்க. அந்த கமல் வந்து கமல் ஒருத்தர் தான் கமல் மாதிரி இருக்க முடியும். கமலை வந்து நீங்கள் தெருவில் பார்க்க முடியாது. கமல் மாதிரி ஆட்களை தெருவில் பார்க்க முடியாது. ஒரு அதிசய பிறவிகள்.
இப்போ அந்த காலகட்டத்திலலாம் அந்த செய்தித்தாளெல்லாம் ரஜினி வந்து ஒரு பைத்தியம் அப்படின்ற மாதிரிக்கெல்லாம் செய்தித்தாளில் வந்துதாமே சார்.
மென்டலாக அவர் டிஸ்டர்ப் ஆனார். ஒரு பெரிய பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. அன்றைக்கி இருந்த ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவருக்கும் அவருக்கு மத்தியில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நடந்தது. அந்த பிரச்சனையில் அவர் வந்து அவரை மிரட்டிட்டார். மிரட்டிட்ட உடனே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியும். சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆன மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பித்தார். தேவர் ஃபிலிம்ஸு அன்னை ஓர் ஆலயம் படம் ஷூட்டிங் ஊட்டியில் நடக்கும்போது அப்படியே மனநிலை இழந்தவராக போய் கேமராவெல்லாம் அடித்து உடச்சி கேமராமெல்லாம் அடிக்கிறது போயிட்டார்.
சார் அந்த காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து ரஜினியை கூப்பிட்டு அடிச்சிட்டாரு
தாக்கப்பட்டார். கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டலில் அவர் தாக்கப்பட்ட உடனே தான் விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவருக்கு நம்மளை ஒழிச்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அவர்கிட்ட பயந்துட்ட மாதிரி இது பண்ணிட்டாக்கா அவர் விட்டுருவார் அப்படின்னு உடனே பயந்துட்ட மாதிரி மென்டலாகலாம் இது பண்ண உடனே அவர் விட்டுட்டார்.
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினியை இன்றளவும் கொண்டாடுற ஒரு ரசிகர்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமா வரும்போது நிறையவே எதிர்ப்புகள் இருக்குது. இப்போவும் அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்துட்டு தான் சார் இருக்கு. நீங்க அவர்களுக்கு வந்து எந்த மாதிரியான எதிர்ப்புகள்லாம் பார்த்துருக்கீங்க சார்?
எதிர்ப்புகள்னு சொன்னாக்கா அவர் வந்த புதுசில் அவர் பெருசாக நல்லா ஸ்டைலாக உள்ளே வந்தார். நான்லாம் எப்படி ரசித்தேன்னாக்கா, அந்த காலத்து சினிமாக்களில் சுருட்ட முடி இருக்கணும், சிவப்பு கலரில் இருக்கணும். அப்போ தான் ஹீரோவாக நீங்கள் வர முடியும். சுருட்ட முடியலன்னா நீங்கள் கோடம்பாக்கம் கேட்டை கூட தாண்ட முடியாது. அவங்க உள்ளே விட மாட்டாங்க. கதாநாயகன், தமிழ் பட கதாநாயகன்னா சுருட்ட முடியும், அதான் மெயின். இல்லாதவங்களாம் சுருட்டிக்கிட்டு அந்த காலத்தில் ராண்டாஸ்ன்னு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் இருந்தாங்க, ஆங்கிலோ இண்டியன்ஸ். அவங்க தான் அந்த சுருட்ட முடி பண்ணுறதுல இது. பிரபல நடிகர்கள் பல பேருக்கு சுருட்ட முடி கிடையாது, எல்லாம் கோர முடி தான். அவங்கெல்லாம் சுருட்ட முடி பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிக்கிட்டு இது பண்ண அந்த மாதிரி அந்த காலத்தில் ஒரு பரட்டை தலையோட கரேல்னு ஒரு அடியாளு கூட சினிமாவில் சான்ஸ் கிடச்சிருக்காது. அந்த மாதிரி உருவத்தோட ஒரு நடிகர் உள்ளே வந்து பாப்புலர் ஆனார்னா அது rajinikanth. அந்த வகையில் அவர் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர், அதாவது ஒரு புது மாதிரியான இதை நடிகரை அறிமுகப்படுத்தின பெருமை அவருக்கு உண்டு. அந்த வகையில் நாங்கள்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா எனக்கெல்லாம் கோர முடி, சுருட்ட முடியெல்லாம் பண்ண முடியாத அளவுக்கு கோர முடி, நமக்கெல்லாம் கூட சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய தோற்றம் இருந்தது. அதாவது அன்னாடம் பார்க்குற ஒரு ஆள் அவர் ரஜினிகாந்துங்கிற அந்த கேரக்டரு. இப்போ கமல்லாம் இருக்காங்க. அந்த கமல் வந்து கமல் ஒருத்தர் தான் கமல் மாதிரி இருக்க முடியும். கமலை வந்து நீங்கள் தெருவில் பார்க்க முடியாது. கமல் மாதிரி ஆட்களை தெருவில் பார்க்க முடியாது. ஒரு அதிசய பிறவிகள். அந்த மாதிரி ஒரு எங்கிருந்தோ ஆகாயத்திலேருந்து குதிச்ச மாதிரி, தேவதைகள் மாதிரி அந்த மாதிரி ஒரு தோற்றம். ரஜினி அப்படி இல்லை. மோட்டர் மெக்கானிக்கு, ஆட்டோ டிரைவரு, ரிக்ஷா எடுக்கிறவர், எல்லாரும் மாதிரி அவர் இருந்தார்.
அதனால் அத்தனை பேரும் தன்னை ஐடென்டிஃபை பண்ணாங்க. அதுதான் அவருக்கு புகழ் வந்ததுக்கு பெரிய காரணம். அதை ஒட்டி வந்தது தான் உடனே பின்னாடி வந்தவர் விஜயகாந்த். அதே மாதிரி அவரை விட இன்னும் கருப்பாக, அவரை விட இன்னும் அவர் ஹீரோ ஆனார். ஏன்னா அப்போ தான் வந்து ஹீரோ வந்து ஆண் ரசிகர்கள் தங்களோட ஐடென்டிஃபை பண்ணாங்க. அவருக்கு கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும். அவரை வந்து ஸ்ரீபிரியா லவ் பண்ணுறாங்க அப்படின்னா என்னையும் ஸ்ரீபிரியா லவ் பண்ணுவாங்க. அவரை வந்து கௌதமியை லவ் பண்ணுறாங்கன்னா என்னையும் லவ் பண்ணுவாங்க, எனக்கு சான்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருந்தது வந்து rajinikanth. அதுதான் அவருடைய வெற்றியின் ரகசியம்.
ஆனால் ஸ்ரீபிரியா வந்து ரஜினி லவ் பண்ணாரா சார்?
ஸ்ரீபிரியாவுக்கு அந்த அவர்கிட்ட இது இருந்த மாதிரி. ஆனால் நிறைய படங்களில் வந்து மிக அதிகமான படங்களில் அவருக்கு ஜோடியாக நடித்தது ஸ்ரீபிரியான்னுவாங்க. அது கேள்விப்பட்டிருக்கேன்.
சார், ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவருக்கு நிறைய வந்து நடிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கல. சின்ன சின்ன ரோலாக தான் கொடுத்தாங்க, பெரிய ரோல்லாம் கொடுக்கல.
இல்லையே, அபூர்வ ராகங்கள் வந்தால் உடனேவே அவர் வந்து பெருசாக வந்துட்டார். அடுத்த படத்துலேயே அவர் பெருசாக வந்துட்டார். அதாவது மூன்று முடிச்ச படம் போன்ற படங்கள்லாம் அவரை பெருசாக தூக்கி விட்டுச்சு, பெருசாக தூக்கி விட்டுச்சு. அவரை சூப்பர் ஸ்டார்னு சொல்லி அவரை தூக்கி விட்டது வந்து கலைப்புலி தானு, ப்ரொடியூசர் தானு. அவர் தான் பைரவிங்கிற படத்தில் அவர் நடிக்கும்போது சூப்பர் ஸ்டாருங்கிற டைட்டிலை கொடுத்து பெரிய விளம்பரமெல்லாம் கொடுத்து கட் அவுட்டெல்லாம் பெருசாக வச்சு அவரை பெருசாக்கினது கலைப்புலி தானு. அதுக்கப்புறம் தான் அவர் பெருசாக வந்தார். ரோல்ஸ்னு எடுக்கும்போது கொஞ்சம் ஏனாத்தான ரோல்ஸ் தான் அவருக்கு இருந்தது. ஸ்டைலு அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தார். பட் பாலச்சந்திரனுடைய சில படங்கள்லாம் அவருக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கிற மாதிரி, அவர்கள் போன்ற படங்கள்லாம் கொஞ்சம் அவருடைய திறமைக்கு கொஞ்சம் இதெல்லாம் இருந்தது. நிறைய படங்கள், நல்ல படங்கள்லாம் அவருக்கு கிடைச்சது.
சார், இப்போ இந்த கேள்வி வந்து உங்ககிட்ட கேட்கறது தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த காலகட்டத்திலலாம் அந்த செய்தித்தாளெல்லாம் ரஜினி வந்து ஒரு பைத்தியம் அப்படின்ற மாதிரிலாம் செய்தித்தாளில் வந்து தாமே சார்.
பைத்தியம் என்ன, அதாவது மென்டலாக அவர் டிஸ்டர்ப் ஆனார். ஒரு பெரிய பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. அன்றைக்கி இருந்த ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவருக்கும் அவருக்கு மத்தியில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நடந்தது. அந்த பிரச்சனையில் அவர் வந்து அவரை மிரட்டிட்டாங்க. மிரட்டிட்ட உடனே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டபோது மேஜர் சுந்தரராஜன், கே பாலச்சந்தர் ரெண்டு பேரும் தான் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இவர் உடனே வந்து சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆன மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பித்தார். பிஹேவ் பண்ண ஆரம்பித்து தேவர் ஃபிலிம்ஸு அன்னை ஓர் ஆலயம் படம் ஷூட்டிங் ஊட்டியில் நடக்கும்போது அப்படியே மனநிலை இழந்தவராக போய் கேமராவெல்லாம் அடித்து உடச்சி கேமராமேன்லாம் அடிக்கிறதுக்கு போயிட்டார். அப்புறம் தான் அவர் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் போட்டு இது பண்ணி எல்லாம். அப்புறம் அந்த அந்த குறிப்பிட்ட அரசியல் தலைவருக்கு தெரிஞ்சிருச்சு, தன்னை கண்டு பயந்து தான் இதெல்லாம் பண்ணுறாருந்த உடனே சரி சரி நான் இனிமேல் ஒன்றும் பண்ணல, அவர் தைரியமாக இருக்க சொல்லுங்க. நான் ஆனால் கடைசி வரையில் அந்த அரசியல் தலைவருக்கு அவருக்கும் ஒத்து போகலை, ஒத்து போகலை.
அந்த அரசியல் தலைவர் யாருன்னு சொல்ல முடியுமா சார்?
எம்ஜிஆர் தான், வேறு யார் அதில் என்ன, எம்ஜிஆருக்கு அவருக்கும் ஒத்து வரல. எம்ஜிஆருக்கு பயந்துட்டார். அந்த மாதிரி ரெண்டு பேர் மாட்டினாங்க. ஒருத்தர் வந்து rajinikanth, இன்னொன்று வந்து ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் வந்து கலைஞர்கிட்ட போய் திமுகவில் சேர்ந்துட்டார். திமுகவில் சேர்ந்த உடனே எம்ஜிஆர் பேசாம போயிட்டார். இவர் திமுகவில் சேரலை. இந்த மாதிரி பயந்துட்டாருன்னு தெரிஞ்சோடனே எம்ஜிஆர் பேசாம போயிட்டார். சரி விட்ருங்க அப்படின்ட்டார். அப்படி தான் இதாச்சு.
இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு டாக் ஒன்று இருக்கு சார். அந்த காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து ரஜினியை கூப்பிட்டு அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அடிச்சிருவாருன்ற பயம் வந்துடுச்சு. தாக்கப்பட்டார். கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டலில் அவர் தாக்கப்பட்டுட்டார். தாக்கப்பட்ட உடனே தான் விஷயம் தெரிஞ்சு போச்சு அவருக்கு, நம்மளை ஒழிச்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அந்த உடனே தான் வந்து இது பண்ண பாலச்சந்தர், சுந்தரராஜன் போன்றவர்கள்லாம் சில ஐடியாலாம் கொடுத்து அவர்கிட்ட பயந்துட்ட மாதிரி இது பண்ணிட்டாக்கா அவர் விட்டுருவார் அப்படின்னு உடனே பயந்துட்ட மாதிரி மென்டலாலாம் இது பண்ண உடனே அவர் விட்டுட்டார். கோயம்புத்தூர் ஹோட்டல் குரு ஹோட்டலில் ரஜினி தாக்கப்பட்டது உண்மை. அது பெரிய இதெல்லாம் இஷ்யூலாம் ஆச்சு.
அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் ஒரு சின்ன கோல்டு வார் வந்து இருந்ததாகவே சொல்லுவாங்க சார்.
ஜெயலலிதாவை எதிர்த்து பேசினார், நிறையா பேசினார். கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு டைம்ல எல்லாம் வந்து இந்த குண்டு வெடிப்பு இதாக வச்சுக்கிட்டு ஜெயலலிதா ஓட்டு போட்டுறாதீங்கலாம் சொன்னார். ஜெயலலிதாவுக்கு எகென்ஸ்டாக நிறையா பேசினார். அது மாத்திரம் ஆனால் கடைசியில் அவரே தான் நான் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டேன்னார். அப்படியும் போயிட்டார், அப்படியும் போயிட்டார். ஜெயலலிதாவுக்கும் அவருக்கும் ஒத்து வரல. அது காரணம் எம்ஜிஆருக்கும் அவருக்கும் மத்தியில் இருந்த சண்டையில் இந்த மாலை அதை கையில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ரஜினியை ஓரம் கட்டுச்சு. அடுத்தது வந்து ஜெயலலிதாவுடைய வீட்டுக்கு முன்பக்கத்தில் இவர் இருந்தார். இவர் வீட்டுக்கு வர்றவங்களை யாரையுமே இந்த அம்மா இருக்கிறதுனால ரோடை தடை விதிக்கிறது எல்லாம் பண்ணி ஒருத்தர் கூட வர முடியாமல் போச்சு. அதில் வந்து இவருக்கு அந்த கோவத்தில் சோழா ஹோட்டல், அது அவர் வீட்டில் இருந்து அந்த கடைசிக்கு வந்தீங்கன்னா சோழா ஹோட்டல் தான் வரும். சோழா ஹோட்டலுக்கிட்ட வந்து சேரை போட்டு உக்காந்து மறியல் பண்ணிட்டார். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வரவங்களாம் இவங்க ஆளுங்கெல்லாம் தடுக்கிறாங்க. அதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் அந்த மாதிரி நிறைய போராட்டங்கள்லாம் நடந்தது. அப்புறம் வந்து ஒரு வெடிகுண்டு அங்கே வெடிச்சது. வெடித்த போது அவங்க வீட்டில் போடுற வெடிகுண்டு தான் வீட்டில் வந்து விழுந்த மாதிரி அவர் பயந்துட்டார். பயந்து போய் இந்த வெடிகுண்டு கலாச்சாரம் வருது, அதுக்கெல்லாம் காரணம் இந்த அம்மா தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சில அவங்களுக்கு மத்தியில் அவருக்கு பிரச்சனைகள் இருந்தது. இதெல்லாம் இருந்தது. ஆனால் கடைசியாக வரும்போது ஜெயலலிதாவுடைய இது கடைசி நேரத்தில் நான் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டேங்கிற அளவுக்கு அவர் ஜெயலலிதாக்கிட்ட இணக்கமாக மாறிட்டார்.
அதே மாதிரி கலைஞருக்கு வந்து விழா எடுத்திருப்பாங்க சார் சினிமாக்காரர்கள் சார்பா. அதுலேயுமே வந்து அஜித் சார் வந்து கலைஞருக்கு அகைன்ஸ்டா அதில் பேசியிருப்பார். அதுக்கு கீழே இருந்து வந்து ரஜினி சார் வந்து கை தட்டி உற்சாகப்படுத்தியிருப்பாரு,
கை தட்டினாரா என்னன்னு தெரியாது, அது என்ன பண்ணாரு தெரியாது.
எழுந்து நின்று இருப்பார் சார்.
அஜித் ஆனால் சொன்னார், எங்களை உயிர் எடுக்காதீங்கன்னார். ஏன்னா அப்போ வந்து கலைஞரும் சும்மா சொல்லக்கூடாது, எந்த விழானாலும் இவங்களை கூப்பிட வேண்டியது. அவன் அவனுக்கு வேலை இருக்குது, இந்த விழாவுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பான். ஆசைப்பட்டு வர்றதுங்கிறது வேறு, அவங்கள ஒரு மாதிரி பயப்பட வச்சு வர வளைக்கிறது வேறு. அதுக்கப்புறம் தான் கலைஞர் கொஞ்சம் அந்த இந்த சினிமாக்கார தொடர்பு கொஞ்சம், ஏன்னா ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா கட்சிக்காரன் வந்தாலும் சரி, பெரிய அரசியல்வாதிகள் வந்தாலும் சரி, கலைஞரை பார்க்குறது கஷ்டம். கோடம்பாக்கத்துலேருந்து ஒருத்தன் சினிமாக்காரன் ஒருத்தன் வந்தான்னா அவரே வந்து இறங்கி வந்து கூப்பிடுற அளவுக்கு சீப்பாக தன்னை மாற்றிக்கிட்டார். அப்போ தான் எழுதுனாங்க, சினிமாக்காரர்கள் கொடுக்குற அக்கறையும் கருணையும் வந்து எங்களை போன்ற பொதுமக்களுக்கும் கொடுங்கன்னு எழுதுகிற அளவுக்கு கலைஞருடைய சினிமா இது வெறி அவ்வளோ இருந்தது. அதே குறிப்பாக ரஜினிகிட்ட அவர் காட்டின இது வந்து ஓவர். ஏன்னா ரஜினி அவர் வந்து பெரிய ஓட் பேங்குன்னு நினச்சார். ஓட் பேங்குன்னு நினச்சி ரஜினியால் அரசியலை திருப்ப முடியும்னா அவர் நம்பிட்டார். அவர் கணக்கு போட்டது தப்பு. ரஜினியால் அரசியலுக்கு வரவே முடியாதுங்கிறத எங்களை போன்றவர்கள் நாங்கள் சொன்னது. ஆனால் பட் கலைஞர் அதை ஏற்றுக்கல. அவருக்கு ஒரு பெரிய பின்னணி இருக்குதுன்னு நினைச்சார். அது இல்லைங்கிறது அப்புறம் புருவான அப்புறம் கலைஞர் விட்டார். அப்படின்னு
ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினி ஃபேன்ஸுக்குமே பாமக உறுப்பினர்களுமே வந்து தொடர்ந்து வந்து அந்த சண்டைகள்லாம் நடந்துட்டு தான் சார் இருந்தது. இப்போ வந்து ரஜினியும் அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள்லாம் ஒரு நட்பு வட்டாரமா இருக்காங்க. அது எப்படி சார் மோதல இருந்து நண்பர்களா மாறினாங்க?
அது என்ன, அன்னைக்கு வந்து வீரப்பனை பற்றி அவர் பேசினார். ராஜ்குமாரை வந்து வீரப்பன் கடத்திக்கிட்டு போன போது வீரப்பன் ஒரு அசுரன் அப்படின்னாரு. வீரப்பன் ஒரு வன்னியர். உடனே ராம்தாஸ் வந்து நீ மன்னிப்பு கேட்கணும்னு, தமிழ்நாட்டுக்காரன் எப்படிடா தமிழ் இங்கே வந்து பொழைக்க வந்து நீ எப்படிடா பேசலான்னாரு. அந்த நேரத்தில் பாபா படம் வந்தது. பாபா படத்தினுடைய பாமக தொண்டர்கள்லாம் பாபா படத்தை ஓட விடாமல் தடுத்து விட்டாங்க. படம் ரீலையெல்லாம் தேட்டர்லேருந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஆனவுடனே போலீஸ் பாதுகாப்போட அந்த படம் வந்தது. எப்படி போலீஸ் பாதுகாப்பு, தேட்டரை போலீஸ் பாதுகாப்புறத எந்த ஆடியன்ஸ் போவாங்க, என்னத்துக்கு வம்புன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. பாபா காலியாச்சு. அப்போ தான் ரஜினிக்கு புரிஞ்சுது, நம்ம ரசிகர்களை நம்பி நம்ம வந்து அரசியல் இறங்கணும்னா பாபா படத்துக்கு நேரத்தை கதி தான் நடக்கணும். அன்னைக்கு அப்போவே அவர் அரசியலுக்கு வரதில்லைங்கிறத அவர் முடிவெடுத்ததுக்கு காரணம் வீரப்பன் அவர் பற்றி பேசி அவர் மாட்டிக்கிட்டு அதனுடைய விளைவினால் பாபா படம் படுதோல்வி அடைஞ்சதும் அவருடைய ரசிகர்கள் எப்படி தன்னை கைவிட்டாங்கங்கிற எல்லா அனுபவமும் அவருக்கு அதில் கிடைச்சது. அதனால தான் அவர் கடைசி ஒன்று இந்த நிமிஷம்லாம் அவர் அரசியலுக்கு வராமல் போனதுக்கு காரணம் அதுதான். அதுக்கப்புறம் நட்புனாக்கா பார்த்தா ஹலோன்னு சொல்கிறது என்ன?
ஆனா ரஜினியோட சக போட்டியாளர்னா அது kamal haasan தான் சார். இவங்க ரெண்டு பேரும் வந்து தொடர்ந்து வந்து படங்களை வந்து சேர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து படங்களை வந்து சேர்ந்து நடிக்கல.
அது என்னன்னா ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்குற சம்பளத்தை அதிகப்படுத்தலை. உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறான்னா அந்த 1000 ரூபா அவருக்கும் கொடுத்துட்டாங்க, 2000 வாங்கிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு 10,000 ரூபா கிடச்சிது. இவங்க கேட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தா எங்களுக்கு சம்பளத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. முடியாதுன்னாங்க. அப்போ தான் முடிவு எடுத்தாங்க, சம்பளம் ஜாஸ்தி கொடுக்க மாட்டோம், லாபம் உனக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் லாபம் உனக்கு 10 பங்கு அதிகமாக வருது, கொடுக்க மாட்டேங்கிற, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்படி தான் நடிகை இதாச்சு. வர்த்தக ரீதியில் நடந்தது. அந்த லாபத்தை நமக்கு ஷேர் பண்ண மாட்டேங்கிற மாதிரி நாம் என்னத்துக்கு சேர்ந்து நடிக்கணும்னு முடிவு எடுத்தாங்க.
இப்போ 96ல வந்து ரஜினியை வந்து அரசியலுக்கு வந்து அழைத்த தலைவர்கள் வந்து நிறைய தலைவர்கள் இருந்தாங்க சார். அதுல முக்கியமானவர் வந்து ஜி.கே. மூப்பனார்னு சொல்லுவாங்க. இப்போ மூப்பனாருக்கும் ரஜினிக்கும் அந்த நட்பு எப்படி சார் உருவானது?
தெரியாது.
மூப்பனார் அன்றைக்கி பெரிய தலைவராக இருந்தார், அகில இந்திய தலைவராக இருந்தார். அதனால் அவங்கள அகில இந்திய தலைவர்னாவே எல்லாம் நடிக்கணும் பார்க்கத்தானே செய்வாங்க. அது மாதிரி போய் வெறுப்பு இருப்பார். மூப்பனாருக்கு அவருக்கு உறவை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓகே சார், ரொம்ப நன்றிகள் சார்.